திறந்து ஒண்ணுமா அந்த கேட்டை போட்டு அந்த அழுத்த அழுத்துறானுங்க. என்னங்கடா இருங்கடா, கேட்டை இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா உடச்சிருவானுங்க போல இருக்கு. வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க வாங்க. அங்கே போய் பாதி பேர் பின்னிட்டு கிடக்குறானுங்க. இங்க வாடா, வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஜம்பிங் எல்லாம் பாருங்க, பலமா இருக்கு. குட்டியெல்லாம் இறங்கி ஊட்டிட்டு எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து தண்ணி கொடுக்கலாம். ஒரு நாள் எப்படியாச்சும் வலுக்க டைமாக கொடுத்துட்டோம்னா மறுநாள்லேருந்து தானாக தேடி வந்து எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிரும்ப்பா. நம்ம அழகி பிள்ளை ஊட்டிகிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் ஊட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஊட்டி முடிக்கட்டும். காலையிலையும் சாயந்தரமும் ஊட்ட விடுறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும் அதுங்க விளாட்றதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த மதியான நேரத்தில் விளையாடுவானுங்க பாருங்கள் இஷ்டத்துக்கு, அப்போ வரும் நமக்கு கோவம், என்னடா அதுங்கிற மாதிரி. இந்த ஏறுற படிக்கட்டு இருக்கு இல்லையா, அது வந்து வழவழன்னு ஆகிப்போச்சு. நமக்கே ஏறும்போது வழுக்குது. அதனால் குட்டிங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குட்டிக்கு ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து வழுக்குது. அந்த சொரசொரப்பு இல்லாமல் போயிடுச்சு. நம்ம சேப்பாடு 3 குட்டி போட்டோம் இல்லையா, அதில் 2 பேர் இறங்கி குடிச்சிடுவாங்க. இன்னொருத்தவங்க வந்து பால் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ ஆர்வமாக குடிக்குது பாருங்கள். அதில் நம்ம காளைக்குட்டி வந்து என்ன எனக்கு கொடுக்காம நீ அவனுக்கு கொடுத்துட்ருக்க அப்படின்னு வந்து டப்பாவை கடிக்கிறான், கையை கடிக்கிறான், என்னென்னமோ சேட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி குடிக்கும்போது வால் என்ன ஆட்டம் ஆடுது பாருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் அதுங்களுக்கு. பாட்டில் கூட விட மாட்டேங்கிறான், நசுக்கி எடுத்துட்டான். அங்கே பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வந்து இவனுங்களுக்கு எனக்கு வந்து சரியாயிடுது இந்த குட்டிங்களை பராமரிக்கிறதுக்கே. காலையில் ஊட்ட விட்டு தூக்கி கொட்டை உள்ளார கூண்டு உள்ளார போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகிடுது. மதியானம் அதுமாரி ஊட்ட விடுறதுக்கு 1 மணி நேரம், தண்ணி கொடுக்கறதுக்கு 1 மணி நேரம் ஆகிடுது இப்போ 2-3 நாளாக. அடுத்தது நைட்டு 1 மணி நேரம், ஒரு 4 மணி நேரம் போல் ஒரு நாளைக்கு இவனுங்களுக்கே செலவாயிடுதுப்பா எனக்கு. குட்டி போட்டுச்சுனாலே நம்ம பண்ணையில் எப்பயுமே வந்து ஒரே செட்டாக தான் குட்டி போடும். குட்டி போட ஆரம்பிச்சிட்டானுங்கனாலே எனக்கு ஒரு 2 to ஒரு 3 மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து வேலை இருந்துக்கிட்டே தான்ப்பா இருக்கும். நம்ம 2017 2 ஆடு வாங்கினதுலேருந்து அதுங்களுக்கு பிரசவம் பார்க்குறது, ஊட்ட விடுறது, மேய்ச்சலுக்கு போகிற வரைக்கும் அதுங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை வேலையும் நான் மட்டும்தான் இது வரைக்குமே நான் பார்த்துருக்குறேன்.
இத்தனை வருஷத்தில் ஒரு 100 குட்டி தாண்டியே நான் தான் வளர்த்துருக்குறேன் இவங்களெல்லாம். ஐயோ, இதுங்களுக்கு தண்ணியை கொடுத்து நான் உள்ளார போடுறதுக்காட்டியும் அந்த பாடு படணும். பெருசும் சேர்ந்துக்கிட்டு செய்யுங்க இதில், அதான் பெரிய கொடுமையே. கையை கடிக்கும், என்னென்னமோ பண்ணுங்க. நாளைக்கு தான் ஒரு 7-8 பாட்டில் வாங்கிட்டு வாங்க. நான் வீட்லேயே எல்லாத்தையும் ஊற்றி வச்சுருந்துட்டு ரெண்டு ரெண்டாக சேர்த்து சீக்கிரம் கொடுத்துட்டு சீக்கிரம் உள்ளார தூக்கி போட்டுறேன். இது வேலைக்காக மாட்டேங்குது, ஒன்று ஒன்றா ஊற்றி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி வாங்கிட்டு வந்து தரேன்பா அப்படின்ட்டு இருக்காங்க. 10 பாட்டிலில் நம்ம போய் ஊற்றி ஒரு வாளிக்குள்ளே எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு ரெண்டு ரெண்டாக கொடுத்துட்டு வந்துடலாம். ரெண்டு கையிலையும் ரெண்டு பிடிச்சிட்டோம்னா வந்து குடிச்சிடுவாங்கல்ல, கொஞ்சம் சீக்கிரம் முடியும். முடிய மாட்டேங்குதுப்பா. அதாவது வேலை செய்ய முடிய மாட்டேங்குதுங்கிறது இல்லை, இவனுங்க வந்து பண்ணுற டார்ச்சரு ஒன்றும் சொல்கிறதுக்கு முடியல. நமக்கே டென்ஷன் ஆகாது, நமக்கே டென்ஷன் ஆகிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறானுங்க. ஆடு மாடு இந்த கால்நடைகள் வச்சுருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைன்ற பேச்சுக்கே வந்து இடம் இருக்காது. ஏன்னா உடம்பு சரியில்லைனாலும் வந்து நம்ம பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் வந்து உடம்பு சரியில்லை சோர்ந்து படுத்தோம் உட்காந்தோங்கிற வேலையே இருக்காது. இவங்கெல்லாம் இருக்கிறதுனால உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். லேசாக ஜுரம் அடித்தாலே ஐயோ குளிருது அப்படின்னு இழுத்து போத்திட்டு நம்மளாம் படுத்துருவோம். ஆனால் இதுங்கெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த எண்ணமே தோணாது. ஐயோ அதுங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கணும், பால் கொடுக்கணும், வைக்கல்லி போடணும், பில்லு கொடுக்கணும், மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகணும் அப்படின்றதுலையே நமக்கு வந்து உடம்பு சரியில்லைன்ற வேலையே இருக்காது. உண்மையா இல்லையாங்கிறத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆடு மாடு எந்த கால்நடைகள் வச்சுருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கப்பா. நான் வந்து 2 நாள் வெளியில் போக போகிறேன். அதனால் எங்கள் வீட்டுக்காரங்களை வர சொல்லி எந்த ஆட்டுக்குட்டிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். எப்படி வந்து தண்ணி கொடுக்கணும், எந்த ஆட்டுக்கு பால் நிறையா இருக்கணும், எந்த குட்டியை வந்து மாற்றி விட்டு விடணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி தான் வந்து கிட்டக்க இதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. என்னப்பா எப்படிப்பா சமாளிப்பேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பார்க்கட்டும். எல்லாம் போட்டி போட்டுட்டு அவங்கவுங்களும் வந்து தானாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு டப்பா பத்த மாட்டேங்குது. இங்கே பாருங்க, ரப்பர்லாம் எப்படி ஆக்கி வச்சுருக்கானுங்க, டப்பாவையே வளைச்சிட்டானுங்க.
வெளில நிற்கிறவங்களாம் குடிக்காதாங்களா?
எம்மாடி முட்டி முட்டி குடிக்கிறாங்களா அவங்க? வால் என்ன ஆட்டம் ஆடுது, கண்ணு அதுக்கு மேலே பேசுது. நாளைக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். 3 நாளைக்கு.
3 நாளா?
ம்.
என்னம்மா ரொம்ப கிரும்பு பண்ற?
தூக்குங்க தூக்குங்க, அவ்வளோதான் இருக்குது, அவ்வளோதான் தூக்குங்க. வயிறு ஃபுல்லாச்சுனாலே ஆட்டம் காட்டுவாங்க.
ஏய்.
இந்தாங்க, இது ரெண்டுத்தையும் தூக்குங்க, இது ரெண்டுத்தையும் தூக்குங்க.
ரெண்டு குடிச்சிச்சா?
நம்ம ஆடுங்கெல்லாம் அடர் தீவனம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க அள்ளி வச்சுட்டு இருக்காங்க, நம்ம வாங்கி வைக்கலாம். எடுத்துருவாங்க. மானம் வேறு மழை வர மாதிரி இருக்குது. ஓடுங்கடா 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 ஓடுங்கடா. ஆமாம், இன்னைக்கு வந்து வெறும் கம்பு மட்டும்தான்.
முட்டிக்கு போகுதுப்பா. அப்புறம்
தலாட்டே அடி தான் வாங்க போகிறேன்.
டேய் இன்னைக்கு ஸ்லோவாக இருக்குது. வெறும் கம்பு பிடிக்கலையா
ம்
இல்லை பாத்தியா, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
ம்
முட்டிக்க போகிறானப்பா.
தலாட்டுமா முட்டை கூட அடிச்சிருவேன். தலாட்டுமா முட்டாதடியே. இல்லை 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 அங்கே போகிற அங்கே போகிற. என்னடா சண்டை? தலட்டுமா சண்டை வேணாமா? கறி எடுத்து சொல்கிறேன். இங்கே போடுறேன். இவருக்கு தனி ஏனம் வேணும், தாலாட்டுக்கு தனி ஏனம் வேணும். எத்தனை ஏனம் தான் எடுக்கிறது? அதாவது எல்லாம் ட்ரே வாங்கி வைங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரே வாங்கி வச்சாலும் முட்டிப்பானுங்க. முட்டிக்கிறதுங்கிறது இல்லாமல் இருக்காது. இல்லை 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 எல்லாத்துலேயும் முட்டிப்பானுங்க. ம் சரி சரி, விடு விடு விடு.
ஒன்றா அவன் முட்டுறானா, நீ வேற எவனையாச்சும் முட்டுற. அடாடாடாடாடா, மேய்ச்செல்லாம் எங்கேயும் இல்லைப்பா, எல்லாம் காஞ்சி போய் அப்படியே கருவாடாக கிடக்கு. பில்லு கில்லுலாம் அப்படியே பில்லுலாம் வந்து உடையிற ஸ்டேஜில் இருக்குது. இங்கே வருமா, இங்கே வருமா, சின்ன பிள்ளைம்மா தின்னா போகிறான் விடுமா. அப்புறம் எல்லாம் அவன்கிட்ட போனால் அவன் தான் என்ன பண்ணுவான். இங்கே பாருங்க, இங்கே உள்ள செடி பில்லு கில்லு எல்லாம் அப்படியே கருகிடுச்சுப்பா மழை இல்லாமல். டெய்லியும் ஆனால் இப்போ 2 நாளாக வந்து மப்பு போடுது, ஆனால் மழை மட்டும் வர மாட்டேங்குது. புழுதியை கிளப்பி விட்டுட்டானோ. ஆட்டுக்கு இந்த புழுதியே ஒத்துக்காது, அந்த அளவுக்கு கட்டாந்தரை ஆயிடுச்சு தரையெல்லாம். என்ன பண்ணுறது? நம்ம ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுத்து உள்ளார போட்டாச்சுப்பா. ஃபேன் போட்டு விட மறந்துட்டேன். ஃபேன் போட்டு. ஏய் என்ன தங்கம், என் சேட்டைக்காரி தங்கம் என்ன செய்யலாம்? இதில் உள்ள எவனோ கைட்டிட்டாண்டார பாரு, கடிச்சு வச்சுட்டோன்னு ட்ரைப்பட. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, நெத்தியில அடிச்சிருவேன், எவனாச்சும் முட்டினா அடிச்சிருவேன். அவனோட சின்ன பிள்ளை. போ, தின்னது போதும் போங்க. இங்கே பாரு, கட்டிடுறா. இங்கே பாரு, கட்டிடு போங்க, கொட்டாய்க்கு போ. அவனால சின்ன பிள்ளை தின்னா போறானா போ. இல்லை இல்லை சரி, வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா. ஒரு குண்டால கொஞ்சோண்டு லாஸ்ட்டாக எதுலையாச்சும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதில் சண்டை போட்டுங்க பாருங்கள். ஆனால் ட்ரேயில் வச்சா இந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் முட்டிக்கிற பிரச்சனை ட்ரேயில் வச்சாலும் தீவன பெட்டின்னு சொல்ல முடியாது, அதில் வச்சாலுமே வந்து முட்டிக்கிற பிரச்சனை இருக்கும். இதேமாரி ஒன்றோட ஒன்று இடிச்சுக்கிட்டு திங்காமல் இருக்கும். அந்த பிரச்சனை வந்து நம்ம தீவன தொட்டியில் வந்து இருக்காது. வாங்கணும், வாங்குவோம். மணி வந்து 4:45 போகுது.
எல்லாம் தீவனம் சாப்பிட்டுட்டு மேய்ச்சலுக்கு போகிறாங்க.
ஓடுங்க ஓடுங்க. சரி வாங்க வாங்க. ம் காலமா காலமா, உன் பழக்கம் மட்டும் மாற மாட்டேங்குதும்மா. ஆமாம், இங்கே படுறேன் இங்கே படுறேன்.
ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போம்மா, இங்கே கூட்டின இடம் தானம்மா. சாணி அங்கே போட்டா என்னம்மா?
நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.
ம் பாட்டி.